நம் அனைவரின் மீது இறைவன் சாந்தியும் சமாதானம் உரித்தாகட்டுமாக என்ற அன்பு வாழ்த்துகளோடு AnbudanRiyas. பிஸ்னஸில் இருக்கக்கூடிய மக்களாக இருக்கட்டும், நம்ம வேலையில் இருக்கக்கூடிய மக்களாக இருக்கட்டும், ஸ்டோரி டெல்லிங் ஒரு கதையாக வந்து ஒரு விஷயத்தை சொல்கிறது வந்து எல்லாரையுமே வந்து ஈஸியாக கவரக்கூடியதாக இருக்குது. அதனால் நீங்கள் வந்து பிஸ்னஸில் இருக்கக்கூடியவங்க ஒவ்வொரு காரியங்களையுமே வந்து டெக்னிக்கலாக வந்து எல்லாத்தையும் தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறத அவசியத்தை விட அதை விளங்கிட்டு நம்ம செயல்படுத்தணுங்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்குது. அந்த மாதிரியாக தேவைப்படக்கூடிய பிஸ்னஸில் இருக்கவங்களுக்கு அவசியமாக இருக்கக்கூடிய ஒரு டாப்பிக்கை பற்றி தான் இந்த வார காணொலியில் ஒரு ஸ்டோரி டெல்லிங்காக உங்களுக்கு சொல்கிறதுக்கு இருக்கிறேன். அதாவது ஒவ்வொரு காலகட்டத்திலையும் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு பெரிய சேலஞ்சாக 80% ஆஃப் the பீப்புளுக்கு வரக்கூடிய விஷயம் என்னென்னா ஃபினான்ஸ். அப்போ இந்த ஃபினான்ஸை நாம் வந்து வியாபாரம் நடத்திக்கிட்டு இருக்கும்போது நம்ம ஒரு விஷயத்தில் வந்து ரொம்ப ஸ்கில்டாக இருப்போம், அதனால் வியாபாரத்தை தொடங்கியிருப்போம். ஒரு காலகட்டத்தில் நாம் எதிர்பார்த்த மாதிரி வியாபாரம் போகலைங்கிறதுக்காக வேண்டி முதல்ல பணம் தேவைப்படும் போது எங்கே போவோம்னா, மூணு வகையான பீப்புள் வந்து ஈஸியாக அவங்களோட பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. மூணு வகையான பீப்புள் உங்களுடைய பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. யாரெல்லாம்? முதல்ல உங்களுடைய ஃபேமிலியில் நீங்கள் போய் சொன்னீங்கன்னா உங்களுடைய அவங்க சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுடைய ஒய்ஃபோ இல்லை உங்களுடைய ரிலேட்டிவ்ஸோ, க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸோ நீங்கள் கடனாக கேட்டிங்கன்னா இல்லை ஒரு இதாக ஒரு சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டிங்கன்னா உங்கள் மேலே கன்சர்னாக உள்ள family members they will do it, number one. Number two யார் பண்ணுவா? உங்களுக்கு ரொம்ப க்ளோஸ் சர்க்கிள் இருக்கக்கூடிய, உங்களுடைய வளர்ச்சியில் சந்தோஷப்படக்கூடிய, ஆர்வப்படக்கூடிய உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் பண்ணுவாங்க. மூணாவதாக யார் பண்ணுவாங்க தெரியுமா? ஃபூல், முட்டா பசங்க தான் வந்து உங்களுடைய பிஸ்னஸை வந்து என்னன்னே தெரிஞ்சுக்கிடாமல் கொண்டு வந்திருக்கவங்க வந்து யாருன்னா நீங்கள் பணம் கேட்ட உடனே கொண்டு வந்து கொடுத்துட்டு ஏமாறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. இந்த மூணு வகையான மக்கள் மட்டும்தான் ஒரு பிஸ்னஸுடைய நிலைமை என்னன்னு தெரியாமல் இன்வெஸ்ட் பண்ணக்கூடியவங்க. அதாவது அது லாபத்தில் போகுதா, நஷ்டத்தில் போகுதா, அது ஃபியூச்சரிஸ்டிக்காக இருக்குதா இல்லையாங்கிறதெல்லாம். அப்போ இந்த மாதிரி எதையுமே இந்த மூணு ஆப்ஷன்லையுமே பணம் கிடைக்கலன்னா எங்கே போவாங்க? பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கவங்க அவங்களுக்கு தெரியும் இதை நம்ம வந்து விட்டுறக்கூடாதுங்கிறது. ரெண்டாவது என்னென்னா கௌரவம்னு ஒரு விஷயம் இருக்கும். நம்ம இதில் வந்து இல்லை ஃபெயில் ஆகிட்டோன்னா நம்மளை உலகம் என்ன சொல்லும், நம்மளோட ஃபேமிலி என்ன சொல்லுவாங்க, இந்த மாதிரியாக யோசிக்கக்கூடிய மக்களும் பிஸ்னஸ் ஓனர்ஸ் இருப்பாங்க. அடுத்த கட்டமாக வந்து அதை தூக்கி நிறுத்துறதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா நேராக போய் பேங்க்கில் லோன் எடுப்பாங்க. ரெண்டாவது ஆப்ஷன் என்ன பண்ணுவாங்கன்னா உங்களுக்கு வந்து அதாவது இந்த மூணு வகையான மக்கள்கிட்ட பணம் கேட்டு போவாங்க, இல்லாட்டி பேங்க்கில் லோன் எடுப்பாங்க. இது அல்லாமல் என்ன ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா உங்களுடைய பிஸ்னஸை எவாலுவேட் பண்ண உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். உங்களுடைய பிஸ்னஸை எவாலுவேட் பண்ணுறதுனா என்ன? ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நாம் வந்து ஒரு குழந்தையனுடைய எக்ஸாம்பிள் எடுத்துப்போமே. இதுதான் நான் அந்த ஒரு உங்களுக்கு ஸ்டோரி டெல்லிங்காக நான் சொல்லக்கூடிய விஷயம். ஸோ இப்போ வந்து இந்த வியாபாரத்தில் வந்து நீங்கள் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஆடிட்டர்கிட்ட கொண்டு போயிட்டு உங்களுடைய பிஸ்னஸை கம்ப்ளீட்டாக எவாலுவேட் பண்ணுறதுக்கு, அதை எவாலுவேட் பண்ணி எவ்வளோ பர்சன்டேஜ்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா அவங்களோட பிஸ்னஸோட வேல்யூ என்னன்னு சொல்லுவாங்க. இப்படி அவங்களோட டெக்னிக்கலாக சொல்லக்கூடிய விஷயங்களெல்லாம் நீங்கள் எப்படி விளங்கிடலான்னா, அது எவ்வளோ இம்பார்ட்டன்ட்னா, நீங்கள் ஒரு குழந்தை படிக்கிறாங்க, ஸ்கூலில் படிக்கிறாங்க, 12th standard முடிச்சிடுறாங்க, அதுக்கப்புறமாக என்ன தேவை இருக்குது? குழந்தை வந்து ஒரு இன்ஜினியரிங்கில் படிக்கணும், இல்லை டாக்டர் படிக்கணும், இல்லை வந்து நான் ஒரு சிஏ படிக்கணும், இந்த மாதிரி ஒரு ப்ரொஃபைல், ஹை ப்ரொஃபைல் ஏதோ ஒரு போகிறதுன்னு நினைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. என்ன பேசிஸில் பண்ணுவாங்க? முதல்ல அந்த குழந்தை என்ன மார்க் எடுத்திருக்குது, ஸோ அந்த ரிப்போர்ட்டு முக்கியம். என்ன படிக்கிறாங்கங்கிறது ஒன்று, ரெண்டாவது என்ன ரிப்போர்ட் அப்படிங்கிறது ஒன்று. அதுக்கப்புறமாக வந்து ஒரு இன்ஜினியரிங் ஜாயின் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த 4 வருஷம் அந்த இன்ஜினியரிங் முடிச்சதுக்கு அப்புறமா அந்த குழந்தை வந்து நான் என்னவா வரணும் அப்படிங்கிற ஒரு பார்வை அந்த குழந்தைக்கு இருக்கணும். இல்லை நான் ஒரு டாக்டர் படிக்க போகிறேன்னா நான் 5 வருஷம் கழிச்சதுக்கு அப்புறமா வந்து நான் ஒரு டாக்டராக இருப்பேன், அது ஒரு பார்வை. ஆக முதல்ல என்ன பண்ணணும்னா, நாம் படிக்கணும், ஸ்கூல் பள்ளி கல்வி எல்லாம் முடிச்சிருக்கிறோம். அதுக்கப்புறமா வந்து என்னுடைய ப்ராக்ரஸ்ஸு, என்னுடைய ரிப்போர்ட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறமா ஃப்யூச்சரிஸ்டிக்காக நான் அடுத்த 5 வருஷத்தில் வந்து நான் படிச்சுட்டு முடிச்சேன்னா நான் டாக்டர் ஆவேன் அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்குது. இது எல்லாம் சேர்ந்ததுன்னா இதை அப்படியே கொண்டு வந்து நீங்கள் பிஸ்னஸில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறீங்கன்னா, நீங்கள் ஒரு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஒரு வியாபாரம் ஒரு ஸ்டேஜில் வந்ததுக்கப்புறமா உங்களுக்கு பணம் தேவைப்படுதுன்னா, நீங்கள் நான் முதல்ல சொன்ன அந்த 3 ஆப்ஷனில் போகாமல், அதாவது ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், ஃபூல்ஸ், இந்த ஆப்ஷனில் போகாமல், நாலாவதாக வந்து பேங்கில் போய் லோன் எடுக்காமல் நீங்கள் பண்ணுறதுக்கு உங்கள்கிட்ட கையில் இருக்கிறது என்னதுன்னா, நீங்கள் இது வரைக்கும் வளர்த்து எடுத்துகிட்டு வந்த பிஸ்னஸ். அப்போ இதனோட ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் வேணும். நீங்கள் எக்ஸாம் எழுதி என்ன ரிப்போர்ட் வச்சுருக்கீங்கிறத தான் உங்களுடைய உங்களோட ஆடிட்டரோ உங்களோட ஃபினான்ஸில் உள்ள எக்ஸ்பர்ட்டோ உங்கள் பிஸ்னஸை எவாலுவேட் பண்ணி ஒரு ரிப்போர்ட் தருவாங்க. அந்த ரிப்போர்ட் எப்படியா இருக்கும்? நீங்கள் என்ன ப்ராடக்ட் அண்ட் சர்வீசஸ் பண்ணுறீங்க, நீங்கள் எவ்வளோ ப்ராஃபிட்டில் பண்ணுறீங்க, அதுக்கப்புறமா வந்து உங்களோட நெட்டு ப்ராஃபிட் என்ன, இந்த விஷயங்களை எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணும்போது உங்களுக்கு தெரிஞ்சிடும். நீங்கள் வந்து 10% ப்ராஃபிட்டில் பண்ணுறீங்க, நீங்கள் வந்து 20% ப்ராஃபிட்டில் பண்ணுறீங்க, இல்லை இல்லை நீங்கள் 10% கம்மியாக தான் பண்ணுறீங்க நெட்டு ப்ராஃபிட்டு. அதுக்கப்புறமா வந்து நீங்கள் இந்த ரிப்போர்ட்டை வச்சுட்டு நீங்கள் என்ன கேட்குறீங்க, எனக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வேணும், எவ்வளோ அமௌண்ட் வேணும், இவ்வளோ அமௌண்ட் வேணும் நீங்கள் சொல்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நான் வந்து ஒரு 10 லட்சம் ரூபா எனக்கு இன்வெஸ்ட்மெண்ட் வேணும் அப்படின்னு எடுக்கிறேன்னா, என்னுடைய ப்ராஃபிட் என்ன ஃபஸ்ட்டு, செகண்ட் என்னோட ப்ராக்ரஸ் ரிப்போர்ட். ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்டுக்கு அப்புறமா நான் என்ன அப்ளை பண்ணுறேன், நான் வந்து 10 லட்ச ரூபா லோன் எதிர்பார்க்குறேன், அதுக்கு நான் ஒர்த்தா அப்படின்னா என்ன அர்த்தம், அடுத்த 5 வருஷத்துக்கு என்னுடைய பிஸ்னஸை நான் எங்கே கொண்டு போக போகிறேன், என்னென்ன பண்ணுவேன் அடுத்த 5 வருஷத்துக்குங்கிற ஒரு ஃபியூச்சரிஸ்டிக் கோலை உங்களுக்கு அந்த பிஸ்னஸ் மூலமாக சொல்ல தெரியும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் பண்ண பிஸ்னஸ்ஸு, உங்களோட progress report which is the financial statement or auditor report கன்ஃபார்மாக உங்கள் கையில் இருக்கணும். அது ஒவ்வொரு வருஷமும் உங்களுடைய பிஸ்னஸை எக்ஸ்டர்னல் ஆடிட்டரை வச்சு ஆடிட் பண்ணி ரிப்போர்ட் உங்கள் கையில் வைக்கிறது என்றைக்குமே அவசியம்.
அந்த ரிப்போர்ட்டை பேஸ் பண்ணுறது முக்கியம், எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு முக்கியம் அடுத்த 5 வருஷத்துலையோ அடுத்த ஒரு 10 வருஷத்துலையோ மினிமம் ஒரு அடுத்த 5 வருஷத்துக்கு நான் எந்த இலக்கை நோக்கி போகிறேன் அப்படிங்கிறது ஆஸ் அ பிஸ்னஸ் ஓனராக உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கணும். அப்படி இருக்கும்போது நீங்கள் யார்கிட்ட வந்து நீங்கள் அதை பிச் பண்ணீங்கன்னாலும் அவங்க அதில் இன்ட்ரெஸ்டாக இருந்தாங்கன்னா உங்கள்கிட்ட இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ நான் வந்து 10% 15% ப்ராஃபிட் நான் பண்ணுறேன், அடுத்த 5 வருஷத்தில் நான் அந்தந்த மாதிரியானலாம் பண்ணுறதுக்கு இருக்கிறேன், ஒவ்வொரு வருஷத்துக்கு நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணி சொன்னீங்கன்னா அதில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு மக்கள் ரெடியாக இருப்பாங்க. இப்போ ஸ்டார்ட் அப் கம்பெனிஸ், சின்ன சின்ன கம்பெனிஸ் எவ்வளவோ பேருக்கு மக்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கும்போது நீங்கள் ஆல்ரெடி ஒரு வெல் எஸ்டாப்ளிஷ்டு கம்பெனியாக இருந்துட்டு நீங்கள் நல்ல க்ரோத்து கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் லோனோ இல்லை இந்த மாதிரியான 3 கேட்டகரி ஆஃப் பீப்புள்கிட்ட வாங்குறதை விட உங்களுடைய பிஸ்னஸ் எவாலுவேட் பண்ணி அதன் மூலமாக வந்து ப்ராஃபிட் சம்பாதிக்கிறதுக்கு அது புத்திசாலித்தனம். அப்போ அதுக்கு முக்கியமாக தேவைப்படுறது பிஸ்னஸ் எவாலுவேஷன். நிறைய மக்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வேண்டி நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது உங்கள்கிட்ட அப்ரோச் பண்ணுவாங்க. அப்போ பிஸ்னஸ் எவாலுவேட் பண்ணி உங்களுடைய ரிப்போர்ட்டை தாங்கன்னு கேட்டாங்கன்னா பெரும்பாலான மக்கள்கிட்ட வந்து அந்த ரிப்போர்ட் இருக்கிறதே இல்லை. ஸோ இது வந்து பிஸ்னஸ் ஓனராக இருக்கக்கூடியவங்க அவசியமாக தெரிஞ்சு கொள்ளக்கூடிய வேண்டிய முக்கியமான topic, how important business evaluation பண்ணுறதுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி இதை ஒரு ஸ்டோரியாக சொல்லியிருக்கிறேன். இன்னொரு காணொலியில் வேற ஒரு டாப்பிக்கோடு சந்திப்போம். AnbudanRiyas.